ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி ஆறாவது பாசுரம். சேர்ந்தார் தீவினைகட்கு அருநஞ்சை திண்மதியை தீர்ந்தார் தம் மனத்து பிரியாத அருயிரை சோர்ந்தே போகல் கொடாச் சுடரை அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை அடியேன் அடைந்தேன் முதல் முன்னமே. சேர்ந்தார் தீவினைகட்கு அருநஞ்சை திண்மதியை தீர்ந்தார் தம் மனத்து பிரியாத அருயிரை சோர்ந்தே போகல் கொடாச் சுடரை அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை அடியேன் அடைந்தேன் முதல் முன்னமே. சேர்ந்தார் தீவினைகட்கு அருநஞ்சை, தன்னை அடைந்தவர்களுடைய தீவினைகட்கு, சாதாரண அர்த்தம் பாவங்களுக்கு, நமக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸுன்னு பாவ புண்ணியம் எல்லாவற்றுக்கும் அருநஞ்சை அப்படின்னா எல்லா இந்த வினைகளெல்லாம் அறுப்பவன் சுவாமி. நம்ம நிறைய தரம் சொல்லியிருக்கோம், பாவமும் ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஒரு விலங்கு தான். என்ன விலங்குன்னா என்ன, நாம் ஆன்மீகத்தோட கோல்னா என்னன்னா பிறவி எதுவும் இருக்காமல் இருக்கணும், சம்சாரத்தில் வந்து திரும்பி வந்து மாட்டிக்கக்கூடாது. இந்த சம்சாரத்துக்கு திரும்பி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி என்னன்னா, இந்த பாவங்களிலிருந்து பாவகாரியம் நினச்சிட்டு இருக்கிறவைகளையும் நல்ல காரியம் நினச்சிட்டு இருக்கிறவைகளிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும். அந்த ஒப்பீனியன்லாம் வச்சுக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்மை தயார் பண்ணுவான். அதனால் இந்த திருவினைகளுக்கு அருவினைகளுக்கு தீவினைகளுக்கு அவன் அருநஞ்சி, ஒரு அதிசயமான ஒப்பற்ற மருந்து சுவாமி. திண்மதியை அப்பிரமத்தகா பிரதிஷ்டிதா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாமம். அவனுடைய மனசு ஸ்திரமாக இருக்கும். ஒரு விதத்தில் ஒரு காரியம் பண்ணணும், இந்த விஷயம் இப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தீர்மானத்தோடு இருப்பான். நல்ல தலைவர்களுடைய மனசும் இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி திண்மதியை திண்மை மிகுந்த மதியை உடையவன், சிந்தனையை உடையவன். தீர்ந்தார் தம்பனத்து பிரியாத அருயிரை, தீர்ந்தார் பெருமாளுக்குன்னே தீர்ந்தாச்சு அப்படின்னு அர்த்தம். இவனை தவிர்த்து வேறு யாரும் இல்லை, இவனை தவிர்த்து வேறு எந்த நினைப்பும் இல்லை, வேறு எதுலேயும் எனக்கு ஈடுபாடு இல்லைன்னு தீர்ந்தவர்கள். அவர்களுடைய மனத்து பிரியாத அருயிரை, அவனுடைய மனத்தை விட்டு பிரிய மாட்டான், அவன் ஒப்பற்ற உயிர், அப்படி உயிராக இருப்பவன். சோர்ந்தே போகல் கொடா சுடரை, நாம் தன்னை அடைந்தவர்கள் சோர்ந்தே போக முடியாத பார்த்துப்பாங்க. எப்பயுமே உற்சாகத்தோடு செயல்படுபவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அந்த சோர்ந்தே போகல் கொடா சுடரை, அப்போனால ஒரு சுடர், சுடருங்கிறது ஒரு எனர்ஜைசிங், நமக்கு சக்தி ஊட்டி கொண்டிருப்பவன் அவன். அதனால் சர்வாவயவ சௌந்தரிய சம்பதா சர்வச்சேதசாம் சதா சம்மோகனாயாஸ்து வெங்கடேசாய மங்களம் அப்படின்னு சம்மோகனம் அப்படின்னா உற்சாகம் குறைவில்லாமல் பார்த்து கொள்வான் நம் பெருமாள். இதெல்லாம் பாசிட்டிவ் திங்ஸ். அரக்கியை மூர்க்கு இந்தாயை, இதெல்லாம் நல்ல காரியம்தான். ராமனாக இருக்கிற போது அரக்கியை சூர்பனகாவினுடைய மூக்கை அறுத்தாய். புரிஞ்சுது உங்களுக்கு? அரக்கியை மூக்கு இருந்தாயை, இதற்கு காரணமே திண்மதி தான் இருக்கணும். எனக்கு சீதையை விட்டால் வேறு யார் மேலும் பிரியம் இல்லை அப்படிங்கிற காண்பிப்பதற்கான ஒரு செயலாக இருக்கணும். பல விஷயத்தில் அரக்கி இதை காண்பிப்பதற்காக ஒரு செயல் ஒரு அவதாரத்தில் அது அரக்கியை மூக்கு ஈர்ந்தாயை அடியேன் அடைந்தேன் முதன் முதலே. ரொம்ப நாளா சுவாமி உம்முடைய திருவடியை நான் அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறார். சில விஷயம்லாம் முன்னாடி சொல்லியிருக்கார். அரியா காலத்துள்ளே, ஒன்றும் தெரியாத காலம் அப்படிலாம், அதெல்லாம் ரொம்ப பழசாக போயிடுது போல இருக்குது இப்போது. அதனை அடியேன் அடைந்தேன் முதன் முதலே, உம்மை நான் எப்பொழுதும் அடைந்து விட்டேன் சுவாமி அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிறார். பாசுரம் படிக்கலாமா? சேர்ந்தார் தீவினைகட்கு அருநெஞ்சை திண்மதியை தீர்ந்தார்தம் மனத்து பிரியாத அருகுயிரை சோர்ந்தே போகல் கொடாச் சுடரை அரக்கியை மூர்க்கு ஈந்தாயை அடியேன் அடைந்தேன் முதல் முன்னமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.